இன்றைய தினத்தில் anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் பாயிண்ட் நம்பர் 1. அதாவது நம்ம வந்து ஒரு காரியத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்க்கக்கூடிய சில பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிறேன். எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் எதிர்மறையான கிரகங்கள் சம்மந்தப்படுறது. ஒரு காரியத்தை நாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம்னு தோணுது பார்த்தீங்களா, இது வந்து உடனே எதிர்மறையான காரியம். லேட்டாக எந்திரிக்கலாம், எதிர்மறையான சில விஷயங்கள், அது வந்து காரியத்தை தள்ளி போடுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து இது பண்ணலாம், நாளை என்பதில்லை, இன்றே இப்பொழுதே என்று யோசித்துக் கொள்ளுங்கள். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாவது விஷயம், அன்பில்லாதவர்கிட்ட அன்பை தேடுறது ரொம்ப தவறான ஒரு இது. ஏன்னா இது கிடைக்க அன்பு இல்லாத, அதுக்கப்புறம் அன்பை தேடுறது ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர்றது, அது தப்பானது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருச்சு, நம்மளுக்கு ஃபேவராக இல்லை இருந்தாலும் நம்மக்கிட்ட ஃபேவராக இருக்கிறதுக்கு நான் எல்லா முயற்சிகளும் பண்ணுறேன். முயற்சி பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது நடக்கலைன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பணம் செலவு பண்ணும்போது யாருக்காக எதற்காக செலவு பண்ணுறீங்கிற யோசனைகள் மனசில் வரணும். அதாவது அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாவது விஷயம், உதவிகள் பண்ணுறதுக்கு தயங்கவே படாது. ஏழாவது விஷயம். எட்டாவது விஷயம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கிறதை சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் லக்ஷ்மி கடாட்சங்கள் கூடி வரும். ஒன்பதாவது விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறைய நாலேஜை டெய்லி சேமிச்சுட்டே இருக்கணும். ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர், அவர் வந்து என்கிட்ட உட்காந்து பேசின்னு இருக்கோம். அப்போ பேசும்போது பார்த்துட்டேன்னா பேசின்னு இருக்க, பேசின்னு இருக்க ஒரு சின்ன நோட்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன சார் நோட்ஸ்? இல்லை, நீங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் நான் இது பண்ணேன், நோட்ஸ் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு அப்படியே பக்குனாச்சு. அதாவது அவர் ஒரு குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 1500 மேடையை பார்த்துருப்பார். அதாவது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன், லட்சக்கணக்கான மேடை கூட பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு பிரபல்யமான, மிகப்பெரிய பிரபல்யமானவர். அவர் உட்காந்து எழுதிக்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா சார் எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்களும் கிடைக்கும் சார், இது வந்து நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நோட்ஸ் எடுத்துட்டார். கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தோம். சாப்பிட்டுன்னு இருக்கும்போது ஒரு நோட்ஸ் எடுத்துக்கிறேன், இந்த யோசனை வந்துச்சு, ஒரு நோட்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ 24 மணி நேரம் இதே சிந்தனையில் இருக்கும்போது அவர் வந்து அதில் வெற்றி பெறுறார். இன்றைக்கி உலக பிரபல்யமாக இருக்கார். இந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை நோக்கி நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணியே ஆகணும், அதில் வெற்றி பெற்றே ஆகணும். அதில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், தன்னுடைய சந்தோஷத்தை 100 பேர் 1000 பேர்கிட்ட பகிர்ந்துக்கணும். உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், நான் யதார்த்தமாக எனக்கு ஒரு நபர் வந்து சொன்னார், நடிகர் நெப்போலியன் சார். நடிகர் நெப்போலியன் சார் வந்து எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து 4 பேர் கூட பகிர்ந்துப்பார். அவர் எல்லாத்துக்கூடயும் அதை வந்து பகிர்ந்துப்பார். அவர் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு உதவிகள் செய்வார். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நிறைய காரியத்தை மற்றவங்கக்கிட்ட சிரித்து பேசி பகிர்ந்துப்பார். அவருடைய கஷ்டங்கள் இருந்தால் கூட அந்த கஷ்டத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியில் காமிச்சிக்கவே மாட்டார். அப்படி இல்லை அப்படின்னா யாராவது ரொம்ப வருத்தப்பட்டால் அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இதை வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச நபர் வந்து நடிகர் நெப்போலியன் சாரை பற்றி எனக்கு வந்து சொன்னார். அதே மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் பயன்படுறதா இருக்கணும். எல்லாத்தையும் கூப்பிடுவார், எல்லாத்துக்கூடயும் பேசுவார், எல்லாத்துக்கூடயும் அந்த நட்பை வந்து எப்பவுமே அவர் தொடர்ந்து வச்சுப்பார். இது வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பழக்கம் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி இதை வந்து நம்ம லைஃப்பில் வந்து கேரி பண்ணணும். ஸோ ஆக நம்ம லைஃப்பில் வந்து எதிர்மறையான கிரகங்கள் எப்போ வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பழக்கங்கள் இருக்கும்போது அது வந்து வேலைகள் கம்மியாக பண்ணுது. நம்ம வந்து அந்த கெட்ட விஷயங்களுக்காக முயற்சி பண்ணும்போது அது வந்து தடங்களை ஏற்படுத்திடுது. இதுதான் நம்ம வந்து கவனித்து கொள்ள வேண்டியது. ஆக இன்றைய தினத்தில் நம்ம வந்து நம்ம லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு பல பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். நன்றி, நமஸ்காரங்கள்.